32 இன்ச்சு டிவி வாங்கினா ஒரு இண்டிகோ ஃபிளைட் வந்து ஃப்ரீயா கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். 24 இன்ச்சில இருந்து 100 இன்ச்சு வரைக்கும் டிவி நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் சார். ஜிஎஸ்டி போட்டு தான் நம்ம வித்துட்டு இருக்கிறோம் சார். 8500 ரூபாய் வித்து வால் மவுண்டோட நம்ம கொடுக்குறோம். ஜஸ்ட் நீங்க டிவி வாங்குறதுக்கு முன்னாடி one time visit to I Plus showroom. I Plus branded ஏன் 3 வருஷம் கொடுக்குறேன்னா எந்த பிரச்சனையுமே வராது. ஸ்பீக்கர் நீங்க வாங்கி குவாலிட்டி சரியில்லை அப்படின்னா எங்க கடை வாசல் முன்னாடி தூக்கி வீசிட்டு உங்க பணத்தை நீங்க வாங்கிட்டு போலாம். என்னடா இவன் கத்திட்டே கிடக்குறான் அப்படின்னு நீங்க எல்லாம் வந்து கமெண்ட்லாம் போடுங்க, அதை பத்தி கவலை இல்லை. இது டெல்லியில வந்து செஞ்சு விற்கிற அடாப்டர்லாம் கிடையாது. குவாலிட்டி வியாபாரம் ஆகலைன்னா என்ன வேணாலும் சொல்லுவாங்க. இந்த யூடியூப் சேனல் ரிலீஸ் ஆனவுடனே நிறைய பேர் ஆ ஊ ஆவுன்ட்டு வருவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஐ பிளஸோட எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் ஆடி முன்னிட்டு வேற லெவலுக்கு இங்க பாருங்க ஓபன் பண்ணிருக்கிறோம். எதுக்காக இந்த இடத்துல நம்ம ஓபன் பண்ணிருக்கோம் அப்படின்னா, ஏற்கனவே வந்து ஈரோட்ல வந்து இவங்க வந்து ஒரு ஷோரூம் வச்சிருந்தாங்க. கஸ்டமரோட சப்போர்ட்னால வேற லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஷோரூம் வந்து விரிவுபடுத்தி இருக்காங்க. நம்ம எந்த பொருளுமே அதிகமா ஃப்ரீயெல்லாம் கொடுக்கல. இன்னைக்கு ஈரோட்ல இந்த யூடியூப் வந்து போடுறதுக்கு ஒரே காரணம், நிறைய போலியான டெல்லி டிவி வந்துருச்சு. நீங்க இந்த பாக்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா இங்க இந்த இடத்துல சோனி, சாம்சங் என்ன நேம் பண்ணாலும் அவங்க வாய்க்கு வந்த நேம் போட்டு இன்னைக்கு ஈரோட்ல வித்துட்டு இருக்கிறாங்க மக்களே. நீங்க உங்க காசு வேஸ்ட் பண்ணாம நீங்க வந்து டிவி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா, ஃப்ரீயை வந்து நிறைய எதிர்பார்த்து வாங்குனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. எங்கனால ஈரோட்ல இருக்கிற டீலரு நீங்க வாங்குற டிவிக்கு உங்களுக்கு அவங்கனால என்ன டிவி கூட கொடுக்க முடியுமா கண்டிப்பா கீழே இருக்கிற நம்பர் கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா தருவாங்க. இன்னைக்கு டிவி வாங்கினா பிளைட்டு ஃப்ரீங்களா, டிவி வாங்கினா ட்ரெயின் ஃப்ரீங்களா, தயவு செய்து நம்பாதீங்க. யாராச்சும் டிவி வாங்கினா எங்கனால வால் மவுண்டு, ஸ்டெபிளைசர் இந்த மாதிரி எங்களுடைய மார்ஜினை கம்மி பண்ணி உங்களுக்கு கொடுக்க முடியும். இப்ப நம்ம நேரா வந்து டிவி எல்லாம் இன்னைக்கு என்ன புதுசா லான்ச் பண்ணிருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். வாங்க நேரா போலாம். ஏற்கனவே ஐ பிளஸ் வந்து 2 வருஷமா வந்து நம்மளுடைய மேட்டூர் ரோட்ல அருண் லாட்ஜுக்கு ஆப்போசிட்ல பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க வரும்போது 7வது ஸ்ட்ரீட்ல வந்து நம்மளுடைய ஐ பிளஸ் ஷோரூம் வந்து 2 வருஷமா இயங்கிட்டு வருது. இப்போ என்னடான்னு பார்த்தா மேல இருக்கிற ஷோரூம் கீழே வந்து பெரிய லெவல்ல வந்து விரிவுபடுத்தி இருக்காங்க. ஆடிக்காகவும் தீபாவளிக்காகவும் விரிவுபடுத்தி இருக்காங்க. இதுக்காக இந்த யூடியூப் நீங்க வந்து நம்ம போடுறோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து இன்னைக்கு ஈரோட்ல வந்து நிறைய டூப்ளிகேட் டிவி எல்லாம் இன்னைக்கு வந்து வந்துருச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சார் எப்படி நம்ம டிவி வந்து செலக்ட் பண்ணி வாங்குறது அப்படின்னு கேட்டாங்க. ஐ பிளஸ்ல நீங்க 24 இன்ச்சிலிருந்து 100 இன்ச்சு வரைக்கும் டிவி நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுக்குறோம், பிசிக்கல் டேமேஜ் கொடுக்குறோம். புதுசா ஆடி தீபாவளி முன்னிட்டு வாட்டர் டேமேஜ் கொடுக்குறோம். என்னடா இது புதுசா வாட்டர் டேமேஜ், நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். திடீர்னு மழை அதிகமாச்சுன்னா சென்னையில கேரளால பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே மழை தண்ணி டிவி எல்லாம் போச்சு. அதனால இந்த புதுசா வந்து இந்த ஆஃபர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நீங்க EyePlus TV வாங்கும்போது 3 வருஷத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. வந்தாலும் நாங்க உங்க கூட இருக்கிறோம். என்னடா 3 வருஷம் தான் வாரண்டி கொடுப்பீங்களா, ஒருத்தர் 8 வருஷம்னு சொல்றானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சார் சொல்றவன் நாளைக்கு இருக்க மாட்டான். 3 வருஷத்துக்கு அப்புறம் எங்களுடைய EyePlus TV நீங்க எக்ஸ்டெண்டல் வாரண்டி நீங்க வந்து கிளைம் பண்ணிக்கலாம். சார் ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் வந்து சண்டை எல்லாம் போட்டாச்சுன்னா குழந்தைகள்லாம் முதல்ல ரிமோட் எடுத்து டிவி மேலே இப்படி அடிப்பாங்க. இப்போ பாருங்க, இந்த ரிமோட் எடுத்து டக்குன்னு வந்து அந்த டிவியில வந்து டக்குன்னு அடிச்சிருவாங்க, உடஞ்சிரும். அப்போ என்னடானா 1 லட்ச ரூபா டிவி. இந்த டிவி பார்த்தீங்கன்னா 65 இன்ச்சு. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய வரும். சரிங்களா? இந்த காஸ்ட்டு வந்து ஒரு 75,000 ரூபா 60,000 ரூபா வருதுன்னு வைங்களேன். வாங்கிட்டு போய் ஒரே வாரத்தில் உடஞ்சுன்னு வச்சுங்க, அவங்க மனசு எவ்வளோ சங்கடப்படும். அதனால வந்து எங்களுக்கு பெரிய லெவலில் ஐ பிளஸ்ல வந்து சம்பாரிச்சு நாங்கள் வந்து வாழணுங்கிற எங்களுக்கு அவசியம் இல்லை. இருக்கிறதே ஆண்டவ புண்ணியத்துல போதும். எங்ககிட்ட இருக்கிற எல்லாமே சர்வீஸ் நோக்கத்தோட தான் நாங்கள் இந்த பிஸ்னஸே தொடங்கி இருக்கோம். நீங்க டேமேஜ் ஆச்சுன்னா இதுதான் வந்து மெயின் பேனல். இந்த பேனலை வந்து நம்ம வந்து 7 டேஸ்ல வந்து இந்த டிவி உடஞ்சி போனால் 7 டேஸ்ல இந்த பேனல் நம்ம வந்து ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துருவோம். ஆனால் உங்க டிவி ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆச்சுன்னா உங்களுக்கு 2 to 3 டேஸ்ல வந்து நம்ம வந்து ஈரோடு ஷோரூம்ல மாற்றி கொடுத்துருவோம். அதுவும் இப்பவே சொல்றாங்க, நீங்க ஒரு வருஷம் யூஸ் பண்ணிட்டு நீங்க வந்து ப்ராப்ளம் கொண்டு வரீங்கன்னு வச்சுக்கீங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நாங்க புது டிவி வந்து உங்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறது கிடையாது. எங்ககிட்ட ரீப்ளேஸ்மெண்ட்டுக்குன்னு நாங்க வந்து ஒவ்வொரு மாடல்லையுமே 100 100 டிவி நாங்க வச்சிருப்போம். அதே மாடல் டிவி உங்களுக்கு நாம வந்து எடுத்து கொடுப்போம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். மறக்காம நீங்க வந்து EyePlus TV நீங்க வாங்குங்கன்னு சொல்றதுக்கு ஒரே காரணம் என்னன்னா குவாலிட்டி, பிரைஸ். இன்னைக்கு நீங்க செக் பண்ணி பாருங்க, ஆன்லைன்ல விற்கிறாங்க, ஆஃப்லைன்ல விற்கிறாங்க. நம்மளுடைய ஷோரூம் நீங்க விசிட் பண்ணிட்டு உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. நல்ல பிரைஸ் கொடுப்பாங்க. அவங்கனால என்ன ஆஃபர் கொடுக்க முடியுமோ அந்த ஆஃபர் கொடுப்பாங்க. ஸ்டார்டிங் நீங்க பாத்தீங்கன்னா 24 இன்ச்சுங்க. ஓகேங்களா? இது வந்து 32 இன்ச்சு எல்ஜியோட ஒரிஜினல் பேனல் 8,500 ரூபா வித் வால்மோண்டோட நம்ம கொடுக்குறோம். அடுத்தது பாருங்க, எந்த ஒரு பிராண்டுமே கொடுக்காது. 32 இன்ச்சு ஆண்ட்ராய்டில் 4K சப்போர்ட்டோட இந்த டிவி நம்ம கொடுக்குறோம். 4K சப்போர்ட்டோட எந்த பிராண்ட்லையுமே கிடையாது. இது வந்து வெப்ஓஎஸ் 32 இன்ச்சு. இது வந்து உங்களுக்கு வந்து 43 இன்ச்சு ஆண்ட்ராய்டு. ஜிஎஸ்டி போட்டு தான் நம்ம வித்துட்டு இருக்கிறோம் சார். இன்னைக்கு ஈரோட்டுக்குள்ள பல இடங்கள்ல டிவி கடைக்காரங்க ஜிஎஸ்டி போட்டு விற்கிறதே கிடையாது. டெல்லிக்காரங்க அப்படியே வாங்கிட்டு வந்து மக்களை ஏமாத்துறாங்க. மறக்காம வந்து நீங்க ஜிஎஸ்டி போட்டு நீங்க வித்தா மட்டும்தான் உங்களால நாளைக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம்னா நீங்க கவர்மெண்ட் கிட்ட கிளைம் பண்ண முடியும். இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நிறைய பேர் டிவி வாங்கினா அது கொடுக்குறேன் இது கொடுக்குறேங்காங்க. நான் வேணா சொல்லான் இருக்கிற 32 இன்ச்சு டிவி வாங்கினா ஒரு இண்டிகோ ஃபிளைட் வந்து ஃப்ரீயா கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். மக்கள் அதையும் நம்பிட்டு வந்து இங்க கேட்பாங்க. தயவு செய்து அப்படிலாம் கேட்டுறாதீங்க. எங்கனால என்ன முடியுமோ அதை கொடுக்குறேங்க.
அவ்வளோதானே. இல்லைன்னா ஒரு டிவி வாங்கினா 25 பொருள் ஃப்ரீன்னு ஒரு யூடியூப்ல பார்த்தேன். அப்புறம் ஒரு டிவி வாங்கினா 3 டிவி ஃப்ரீன்னாங்க. அப்புறம் என்னென்னமோ சொல்றாங்க. பட் என்னன்னா வியாபாரம் ஆகலைன்னா என்ன வேணாலும் சொல்லுவாங்க. நாங்க ஃப்ரீ கொடுத்து எங்களுடைய ப்ராடக்ட்டை விற்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா எங்களுக்கு எங்க ப்ராடக்ட் மேல நம்பிக்கை இருக்கு. தரமான குவாலிட்டி, தரமான பிரைஸ் கொடுக்குறோம். மறக்காம நீங்க ஐ பிளஸ் வாங்குங்க. இந்த யூடியூப் சேனல் ரிலீஸ் ஆனவுடனே நிறைய பேர் ஆ ஊ ஆ ஊன்ட்டு வருவாங்க. யாரு என்ன பண்ணாலும் நாங்க அதை பத்தி கவலைப்பட போறதில்ல. மக்களுக்கு குவாலிட்டியா கொடுக்கறதுக்கு தான் ஐ பிளஸ் ஈரோட்ல ஷோரூம் ஓப்பன் ஆயிருக்கு. நீங்க கேட்ட மாதிரி சவுண்ட் பார், இது வந்து சப் ஊஃபருங்க, சரிங்களா? இது வந்து சவுண்ட் பார். இந்த சவுண்ட் பாரை வந்து நீங்க வந்து எங்க ஈரோடு ஷோரூம்ல நீங்க வந்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுப்பாங்க. இது எல்லாமே ஐ பிளஸ் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி தான் கொடுக்குறீங்க பாருங்க. ஐ பிளஸ் இது வந்து இம்போர்ட்டோட BIS certificate வந்து BI certificate இருந்தால் மட்டும்தான் இம்போர்ட் பண்ண முடியும். இது டெல்லியில வந்து செஞ்சு விற்கிற அடாப்டர்லாம் கிடையாது. குவாலிட்டி நான் சொல்றேன், இவ்வளோ தூரம் என்னடா இவன் கத்திட்டே கிடக்குறான் அப்படின்னு நீங்களாம் வந்து கமாண்ட்லாம் போடுங்க, அதை பத்தி கவலை இல்லை. என்னுடைய ப்ராடக்ட் மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கறதுக்காக தான் இவ்வளோ தூரம் ஆணித்தனமா சொல்றேன். இந்த ப்ராடக்ட் ஸ்பீக்கர் நீங்க வாங்கி குவாலிட்டி சரியில்லை அப்படின்னா எங்க கடை வாசல் முன்னாடி தூக்கி வீசிட்டு உங்க பணத்தை நீங்க வாங்கிட்டு போகலாம். நீங்க கொடுக்குற பணத்துக்கு இது ஒர்த்து இல்லைன்னா ஓகேங்களா? அதனால வந்து புதுசா வந்து ஆடிக்கு வந்து நம்ம வந்து சவுண்ட் பார் பிளஸ் ஊஃபரை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இதுக்கு சார் இது மறந்துட்டேன், இதுக்கு 3 வருஷம் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். எந்த ஒரு பிராண்டுமே ஸ்பீக்கருக்கு வாரண்டி 1 இயருக்கு மேல கொடுத்தது இல்லை. ஐ பிளஸ் பிராண்டட் ஏன் 3 வருஷம் கொடுக்குறேன்னா எந்த பிரச்சனையுமே வராது. எங்களுடைய அசம்பிளிங் யூனிட் நொய்டால இருக்கிறது வந்து டோட்டல் வீடியோவே வந்து நான் வந்து எங்களோட கம்பெனி ஸ்டாஃபுக்கு அசம்பிள் பண்றது, ப்ரொடக்ஷன் பண்றது எல்லாமே வந்து ஒரு முழு வீடியோவா நான் வந்து கண்டிப்பா வந்து நான் வந்து நெக்ஸ்ட் வீக்ல நான் போட போறேன். எல்லாருக்கும் ஆடி பெருக்கு வாழ்த்துக்கள். ஆடியை முன்னிட்டு நீங்க வந்து ஏதாச்சும் டிவி, நம்மளுடைய மல்டிமீடியா ஸ்பீக்கர், சவுண்ட் பார் ஸ்பீக்கர்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க மறக்காம ஈரோட்டில் இருக்கிற மேட்டூர் ரோட்ல இருக்கிற அருண் லாட்ஜுக்கு ஆப்போசிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல 7வது ஸ்ட்ரீட்ல ஐ பிளஸோட மிக பிரம்மாண்டமான ஷோரூம். இங்க பாருங்க எவ்வளவு ஸ்டாக் வச்சிருக்காங்க, நீங்களே பாருங்க. ஃபுல்லா ஸ்டாக் தான் இருக்கு. எங்க திரும்பினாலும் ஐ பிளஸ் உடைய ஸ்டாக் தான் வச்சிருக்காங்க. 365 நாளும் ஐ பிளஸ் ஓட ஷோரூம் வந்து ஓப்பன்ல இருக்கும். அது மட்டும் இல்ல, ஐ பிளஸ் டிவி ஷோரூம் ஈரோடுன்னு நினைச்சீங்கன்னா கூகுள்காரங்க எவ்வளவு ரிவ்யூ மக்கள் கொடுத்துருக்காங்க, 4.6. இந்த 4.6 ரிவ்யூ வந்து நீங்க கிடைக்கணும்னா அவங்க எந்த அளவுக்கு கஸ்டமர் சப்போர்ட் கொடுத்துருப்பாங்க, கஸ்டமர் எந்த அளவுக்கு ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க, நீங்க தயவு செய்து பாருங்க. ஐ பிளஸ்ல வந்து இது வந்து இவ்வளவு பெரிய விஷயம். ஒரு கூகுள் ரிவ்யூங்கிறது எந்த ஒரு ப்ராடக்ட்டுக்குமே தேவை. ஐ பிளஸோட ப்ராடக்ட்ல வந்து கூகுள் ரிவ்யூ வந்து மக்கள் கொடுத்துருக்காங்க. மக்களுக்கு உண்மையாலுமே ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஐ பிளஸ் டிவிலுமே வந்து ப்ராப்ளங்கள் வரும், ப்ராப்ளங்கள் வராமல இல்லை. பட் என்ன வந்தாலும் சரி, மற்ற பிராண்டை விட ஐ பிளஸ்ல லெஸ் ப்ராப்ளம் தான் வரும். சப்போர்ட் உங்களுக்கு ஃபுல்லாவே ஐ பிளஸ் பண்ணி கொடுக்கும். ஜஸ்ட் நீங்க டிவி வாங்குறதுக்கு முன்னாடி one time visit to I plus showroom. Bye.